நம்ம விருச்சிக ராசிக்காரங்க எப்பவும் துருதுருன்னு ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க. அதே நேரத்துல நியாயமான விஷயத்துக்காக கொஞ்சம் கோபக்காரங்களாகவும் இருப்பாங்கங்க. ஆனா இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு துளி சுயநலம் கூட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய சுற்றமும் நட்பும் எல்லோருமே ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான பொதுநல குணத்தோட தாங்க இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னோட சொந்த வாழ்க்கையில எத்தனை இடி விழுந்தாலும் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தனக்கு நெருங்கிய ஒரு உறவின் வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கங்க, உடனே முதல் ஆளா ஓடிப்போய் உதவி செய்யக்கூடிய அந்த ஈரமான மனசு இவங்களுக்கு உண்டுங்க. இவங்க நட்புக்கு அத்தனை முக்கியத்துவம் தருவாங்க. சொல்லப்போனா உண்மையான நண்பனுக்காக தன் உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. மத்தவங்க எல்லாம் இது நம்மால முடியாதுப்பா அப்படின்னு ஒதுக்கி வச்ச கடினமான காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி விடாமுயற்சி பண்ணி அந்த காரியத்துல மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய வல்லமை கொண்டவங்க இவங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட என் அன்பு விருச்சிக ராசிக்கார நேயர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்கள பாத்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே, எங்கள பார்த்தா நிஜமாவே நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது. எங்க வாழ்க்கையில நாங்க அனுபவிச்ச அனுபவிக்கிற பிரச்சனைகளை பார்த்தா நாங்க இந்த உலகத்துல உயிரோட வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கு. இதுல நாங்க எப்படிமா நலமாலமா சந்தோஷமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க குமுறுவது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, கலங்காதீங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான காலங்கள் எல்லாம் இதோ இப்போ மாறப்போகுது. உங்களுடைய வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல ரொம்பவே அருமையா பிரகாசமா மாறப்போகுதுங்க. உங்களுடைய நீண்ட கால ஆசைகள் கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்னா நிறைவேறப் போகுது. குறிப்பா திருமணம் ஆகாதவர்களுக்கு இருந்த அந்த திருமண தடைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கேற்ற மனசுக்கு பிடிச்ச சரியான வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு இனிதே திருமணம் நடக்கப் போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாம ஏங்கி தவிச்சவங்களுக்கு அந்த இறைவனின் அருளால் இனிமையான குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. அது மட்டும் இல்லாம பூர்வீக சொத்து ரீதியாக நீங்க சந்திச்ச அனைத்து சட்ட சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்கப் போகுதுங்க. நம்ம விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு ஒரு ஒளிமயமான புதிய பொற்காலம் இப்போ தொடங்குதுங்க. இதுவரைக்கும் நீங்க சந்திச்ச அந்த தீராத சோதனைகள், வேதனைகள், நெஞ்சை பிழிந்த துயரங்கள் இது எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது.
விதி பயனால நீங்க இழந்த உங்களோட செல்வாக்கு, கௌரவம், சொத்துக்கள், அப்புறம் அந்த மன நிம்மதியான சந்தோஷம், இது எல்லாமே மீண்டும் உங்க கைக்கு வந்து சேரப்போகுது. இப்போ கிரகங்களின் சுழற்சியும் தசாபுத்திகளும் உங்களுக்கு ரொம்பவே சாதகமா அமைஞ்சிருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு ஒரு அசுர வளர்ச்சியும் மனதை வருடும் மகிழ்ச்சியான செய்திகளும் உங்களை தேடி வரப்போகுது. இயல்பாவே விருச்சிக ராசியினர் அதீத மன உறுதி கொண்டவங்க. எதையும் சாதிச்சு காட்டணும் அப்படிங்கிற அந்த பிடிவாத குணம் இவங்க ரத்தத்திலேயே ஊறுனது. வீரத்தை தரும் செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க நீங்க. விசாகம் நான்காம் பாதம், அனுஷம், அப்புறம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நீங்க. எங்க சென்றாலும் எந்த கூட்டத்துல நின்னாலும் தங்களோட தனித்துவமான ஆளுமையை நிலைநாட்டுவதில் ரொம்பவே வல்லவர்களா இவங்க இருப்பாங்க. ஆனா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நீங்க சந்திச்ச சவால்கள் உங்க மன உறுதியையே ஒரு நிமிஷம் சோதிச்சு பாக்குற விதமா அமைஞ்சது உண்மைதான். விருச்சிக ராசிக்காரர்கள் எதையும் ரொம்ப ஆழமாக சிந்திக்க கூடியவர்கள் அப்படிங்கறதால கடந்த காலத்துல உங்களுக்கு யாராவது செஞ்ச துரோகங்கள் உங்க மனத இன்னமும் ஆழமாக பாதிச்சுக்கிட்டே இருக்கலாம். மத்தவங்களுக்காக நீங்க செஞ்ச உதவிகளே உங்களுக்கு மன உளைச்சல்களையும் ஏமாற்றங்களையும் பரிசா கொடுத்திருக்கலாம். ஆனாலும் உங்க கஷ்டத்தையும் கண்ணீரையும் மத்தவங்களுக்கு வெளியில தெரிய விடாம முகத்துல ஒரு புன்னகையோட மறைச்சுக்கிறதுல நீங்க ரொம்பவே கெட்டிக்காரங்க. உங்க கஷ்ட காலத்துல ஒரு உதவிக்கு கூட யாருமே இல்லாம, திரும்பி பார்க்க கூட ஆள் இல்லாம நீங்க தவிச்ச அந்த நாட்களை யாராலையும் மறக்க முடியாது. ஆனா இப்போ பாருங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் வீடான கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இது உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்தில் நடக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான மாற்றமாகும். நான்காம் வீட்டு சூரியன் சஞ்சரிக்கிறது உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பன்மடங்கு பெருக்கும். வீடு, வாகனம் தொடர்பான இழுபறி பிரச்சனைகள், தாயாரின் உடல் நலத்துல இருந்த கவலைகள், அப்புறம் வராம இருந்த பழைய பாக்கி பணங்கள், இது எல்லாமே பிப்ரவரி பதினான்காம் தேதிக்கு பிறகு மிக எளிதாக உங்களுக்கு வந்து தீருங்க. சனி பகவானின் வக்ர நிவர்த்தி மற்றும் அர்த்தாஷ்டம சனியின் தாக்கம் முழுமையாக விலகாவிட்டாலும் கூட குரு பகவானின் அந்த அருட்பார்வை உங்களுக்கு கிடைச்சிருக்கிறதுனால பொருளாதார ரீதியாக ஒரு அசுர வளர்ச்சி ஏற்படும். உங்களுடைய சேமிப்பு பல மடங்கு உயரத் தொடங்கும். சொல்லப்போனா மத்தவங்களுக்கு நீங்க தாராளமாக கடன் கொடுக்கும் அளவுக்கு ஒரு செல்வாக்குமிக்க மனிதராக நீங்க உயர போறீங்க. புதிய பூமி வாங்கறதுக்கோ இல்ல சொத்துக்கள் சேர்க்கறதுக்கோ இது ஒரு பொன்னான காலமா இருக்க போகுதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க நிஜமான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்ச உணவுகளை மட்டும் சாப்பிடுறவங்களா? இல்ல பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசிட்டு இருக்கவங்களா? இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க எந்த நோய் நொடியும் இல்லாம, மனக்கவலை துளியும் இல்லாம நிம்மதியா படுத்த உடனே தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே ஆகச்சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அழகா அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனபாரமா இருந்த கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போகப் போகுது. நீங்க ரொம்பவே சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வாழப் போறீங்க. உங்க குடும்பத்துல மகிழ்ச்சி நிலைச்சிருக்க போகுது. குறிப்பா ராணுவம், காவல்துறை, மருத்துவம், அப்புறம் பொறியியல் துறையில இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பொற்காலமா அமைய போகுது. குடும்ப வாழ்க்கையில நிலவி வந்த அந்த வீண் குழப்பங்கள், சண்டைகள் எல்லாம் பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு ஒரு முடிவுக்கு வரும். கணவன் மனைவிக்குள் இருந்த அந்த தேவையற்ற வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறைந்து ஒருத்தருக்கொருத்தர் புரிதல் ஏற்பட்டு அந்யோன்யம் பிறக்கும். திருமண தடையால மனம் உடைந்த இளைய தலைமுறையினருக்கு தகுந்த வாழ்க்கை துணை தேடி வரும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அந்த உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள், இரத்த அழுத்தம், மன அழுத்தம் போன்றவையெல்லாம் படிப்படியாக குறையத் தொடங்கும். உங்களோட இந்த அதிர்ஷ்டத்தை இன்னும் பலப்படுத்திக்க சில எளிய பரிகாரங்களை மனதார செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் அந்த அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமை தோறும் ராமதூதன் ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாற்றி வழிபடுறது உங்களுடைய தடைகளை தவிடு பொடியாக்கி வெற்றியை தரும். மன தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் மட்டும் எக்காரணத்தை கொண்டும் கைவிற்றாதீங்க. பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு உங்கள் முன்னேற்றத்தை யாராலையும் அசைக்க முடியாது, தடுக்கவும் முடியாது. இதுநாள் வரைக்கும் உங்களை வேண்டாம்னு ஒதுக்கி தள்ளிட்டு போன அதே சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வருவாங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாம தவிச்சவங்களுக்கு அவங்க படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றாற் போல ஒரு கௌரவமான வேலை கிடைக்கப் போகுது. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து சிக்கல்களுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுடைய வாழ்க்கையே இனி ஒரு சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. பூர்வீக சொத்து உங்க கைக்கு வந்து சேரப்போகுது. நன்மை தீமைகள் பற்றி எப்பவுமே அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கக்கூடிய என் அன்பு விருச்சிக ராசிக்காரங்களே, இந்த மாதம் வீடு, மனை, வாகனம் சம்பந்தமான காரியங்கள்ல நீங்க எதிர்பார்த்த பலன் நிச்சயமா கிடைக்கும். சில சமயம் சின்ன காரியத்தடை இல்ல தாமதம் ஏற்படலாம். எதிர்பார்த்தபடி உடனே நடக்காம இழுபறியாக கூட இருக்கலாம். ஆனா அத கண்டு நீங்க தயவு செஞ்சு கவலைப்படாதீங்க. பொறுமையா இருந்தா மனம் மகிழும்படியான எல்லா விஷயங்களும் சுபமா நடந்து முடியும்.
தொழில் மற்றும் வியாபாரம் ரொம்பவே சிறப்பாயிருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில வேகம் காட்டும். பணவரத்து சீராக இருக்கும். உத்தியோகத்தில இருக்கிறவங்களுக்கு அலுவலகம் தொடர்பான பயணங்கள் செய்ய வேண்டி வரலாம். குடும்பத்தில சில சங்கடமான சூழ்நிலை மாறினாலும் நீங்க எல்லா விஷயங்களிலும் கொஞ்சம் அனுசரித்து போறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன மன வருத்தம் வந்து வந்து போகும். அத பெருசுபடுத்தாதீங்க. பெண்கள் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். கலைத்துறையினர் தங்களோட புதுமையான படைப்புகளால அனைவரின் கவனத்தையும் ஈர்ப்பீங்க. மாணவர்களுக்கு கல்வியில நன்மைகள் எல்லாம் கைகூடி வரப்போகுது. அனைவரிடமும் அன்போடு பழகக்கூடிய விருச்சிக ராசியினரே, உங்களுக்கு வரக்கூடிய அந்த முன்கோபத்தை மட்டும் கொஞ்சம் தவிர்த்திருங்க. அதுதான் உங்க முன்னேற்றத்திற்கு பெரிய முட்டுக்கட்டையா இருக்கும். இந்த மாதம் சில எதிர்பாராத செலவுகளும் வரலாம். ஆனாலும் எதிர்பாராத பண வரத்தும் கூடவே இருக்கும். புதிய நண்பர்கள் சேர்க்கை உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல ரொம்பவே ஆர்வம் காட்டுவீங்க. உங்களோட எதிர்ப்புகள் எல்லாம் நீங்கும். தொழில் வியாபாரம் ஒருவேளை சிறிது மந்தமான நிலையில காணப்பட்டாலும் வருமானம் குறையாது. அதனால போட்டிகள் பத்தி கவலைப்படாம உங்க வேலையில மட்டும் கவனம் செலுத்துங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வெளியூர் மாற்றங்கள் உண்டாகலாம். சக ஊழியர்களிடம் பேசும்போது கோபப்படாம நிதானமாக பேசுறது உங்களுக்கு நன்மை தரும். பிள்ளைகளிடமும் அதே நிதானத்தை கடைபிடியுங்க. பெண்களுக்கு பணவரத்து ஒருவேளை தாமதமானாலும் உதவி செய்யும் எண்ணம் குறையாது. மாணவர்கள் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்பவும் நல்லதுங்க. இதுவரை உங்கள மதிக்காம இருந்தவங்க இனி உங்கள தேடி வந்து மதிப்பாங்க. குடும்பத்தில சுபகாரியங்கள் அடுத்தடுத்து நடக்கப் போகுது. உங்க கனவுகள் நிறைவேறக்கூடிய மாதமாக இது அமையும். கடைசியா ஒரு மிக முக்கியமான பரிகாரம். உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பார்வை இல்லாத மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. உதவி செய்யணும் அப்படிங்கறதுக்காக நீங்க லட்சக்கணக்குல செலவு பண்ணணும்னு அவசியமே கிடையாதுங்க. உங்க வசதிக்கு ஏத்த மாதிரி ஒரு பேனா இல்ல ஒரு பென்சில் இல்ல ஒருவேளை உணவு இப்படி எதையாவது வாங்கித்தாங்க. இந்த எளிய உதவிய நீங்க செய்யறதன் மூலமா உங்களுடைய கர்ம வினைகள் குறையும். உங்களுடைய வாழ்க்கையே நிஜமான சொர்க்க வாழ்க்கையா மாறிடும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.